Welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரேஷன் ரைஸில் அருமையான ஒரு பொங்கல் ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். Hi hello welcome to Vino's Kitchen.
இந்த வீடியோ போடுறோம்.
Hi hello welcome to Vino's Kitchen. இன்றைக்கி நம்ம ரேஷன் ரைஸில் ஒரு வெண் பொங்கல் அருமையான டிஷ் ஒன்று டிஃபன் ஐட்டம் செய்ய போகிறோம். நிறைய பேருக்கு தெரியாது ரேஷன் அரிசியில் செஞ்சால் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அவங்களுக்காக என்ன பண்ணுறோம், இந்த ரேஷன் அரிசியில் வெண் பொங்கல் ரெசிபி இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த கிளாஸால் ஒரு கிளாஸ் அளவுக்கு ரேஷன் ரைஸ் எடுத்திருக்கேன். அது கூடவே அரை கிளாஸ் அளவுக்கு பச்சை பயிறு, அதாவது பாசி பயிறு எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் ஒரு அரை மணி நேரம் அளவுக்கு நல்லா தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுக்கிட்டோம்னா வெண்பொங்கல் நல்லா டேஸ்ட்டாக. ஓகே, வெண்பொங்கலுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன அப்படின்ட்டு பார்த்துடலாம். மிளகு, ஜீரகம், தாளிப்புக்கு தேவையான கடுகு, கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஒரு பீஸ் இஞ்சி எடுத்து பீஸ் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான பசுனை, தேவையான ரேஷன் அரிசி மற்றும் பாசிப்பருப்பை ஒரு அரை மணி நேரம் அளவுக்கு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிட்டு பொங்கல் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் அளவு ஊற வச்சிங்கனாக்கா நல்லா குயிக்காகவே அரிசி நல்லா வெந்து வந்துடும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வாங்க நம்ம பொங்கல் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இந்த ரேஷன் அரிசி மற்றும் பாசிப்பயிறு நல்லா வெந்து வர்ற வரைக்கும் நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். இந்த கப்பால் ஒரு கப் அளவு ரேஷன் ரைஸ் சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு அரை கப் அளவுக்கு பாசிப்பயிறு சேர்த்துருக்கேன். அதுக்கு 4 கிளாஸ் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன் அந்த இடத்துல. ஏன்னா அப்போ தான் வந்து பொங்கல் வந்து அருமையான ஒரு டேஸ்ட் கிடைக்கும். ஒரு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து சூடுபடுத்தி கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், நம்மளுக்கு தேவையான பொங்கல் நல்லா குழஞ்சி வந்துச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த ஸ்டேஜில் தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
உப்பு ஆட் பண்ணியாச்சு. உப்பு கரெக்டாக இருக்கான்னு ஒரு டேஸ்ட்டை போட்டுட்டு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு பொங்கலுக்கு தேவையான தாளிப்புக்கு பசுநெய் ஆட் பண்ணிக்கலாம். கடையில் வாங்குகிற நெய் கூட ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்கும். பசுநெய் ரெசிபி வந்து பொங்கலுக்கு சூப்பரான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். வீட்டில் இருந்தால் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நெய் நல்லா சூடாகி வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் தாளிப்புக்கு தேவையான ஒரு ஒரு இன்க்ரீடியன்ஸாக சேர்த்துக்கலாம். முதல்ல கடுகு, கூடவே மிளகு, சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், அப்போ தான் கருகல் விழாமல் இருக்கும். நல்லா கிளறி விட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பொங்கலோட இதை ஆட் பண்ணிக்கலாம். பொங்கலோட ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், ரேஷன் ரைஸில் அருமையான ஒரு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். தாளிப்புலாம் ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்கள் வீட்லேயும் வாங்கக்கூடிய ஃப்ரீ ரேஷன் ரைஸை இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா அருமையான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செய்யலாம். நன்றி. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் VinosKitchen. நன்றி, வணக்கம்.
ரேஷன் ரைஸில் அருமையான ஒரு பொங்கல் ரெசிபி செஞ்சாச்சு. சாப்பிட்றதுக்கு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். கூடவே அருமையான கெட்டி சட்னியோட சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. வாங்க டேஸ்ட் பார்க்கலாம். செஞ்சு வச்சிருந்த வெண் பொங்கலை பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. கூடவே சைடிஷாக தேங்காய் சட்னி. வாங்க சாப்பிட்லாம் வாங்க. நெக்ஸ்ட் இன்னொரு நல்ல ரெசிபியில் நாம் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Vino's Kitchen. நன்றி, வணக்கம்.